Felt I failed. Failed.
இந்த மாதிரி உலகத்துல லட்சக்கணக்கான ஆட்கள் ஃபாலோ பண்ணி சோஷியல் மீடியாஸ்ல ஒரு பெரிய அலையா மாறிக்கிட்டு இருக்க ஒரு சேலஞ்சு தான் செவன்டி ஃபைவ் ஹார்ட் சேலஞ்ச். இந்த சேலஞ்சை டிரான்ஸ்ஃபர்மேஷனல் மென்டல் டஃப்னஸ் ப்ரோக்ராம்னு கூட சொல்றாங்க. ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த செவன்டி ஃபைவ் ஹார்ட் சேலஞ்சை ஃபாலோ பண்ண நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள்ஸ் பாதி வழியிலேயே அதை கண்டினியூ பண்ண முடியாம இப்ப வீடியோல பார்த்த மாதிரி அவங்க தோல்வியை ஒத்துக்கிட்டாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, இந்த சேலஞ்ச் அக்செப்ட் பண்ண அடுத்த எழுபத்தஞ்சு நாள்ல ஒவ்வொரு நாளும் ஒரு அஞ்சு டாஸ்க்கை கண்டிப்பா ஃபாலோ பண்ணிருக்கணும். இந்த அஞ்சு டாஸ்க்ல ஏதாவது ஒரு டாஸ்க்கை நீங்க மறந்து போனாலோ இல்லைன்னா அதை அவாய்ட் பண்ணிட்டீங்கனாலோ திரும்பவும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஃபார்ம் இன்டர்நேஷனலோட சிஇஓவான ஆண்டி ஃப்ரிசலே தான் இந்த சேலஞ்சை டிசைன் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணும்போது confidence, self esteem, self worth, self belief, fortitude, gritness, discipline இது எல்லாத்தையும் நூறு மடங்கு அதிகரிக்க முடியும்னு ஆண்டி பிரிசலே சொல்றாரு. அப்படி இந்த சேலஞ்சை நீங்க ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அடுத்த எழுபத்தஞ்சு நாளுக்கு இந்த அஞ்சு ரூல்ஸை நீங்க ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அந்த ஃபைவ் ரூல்ஸ் எதெல்லாம்னு இனி நம்ம பார்க்கலாம். Task number one, drink three point five litres of water. டெய்லியும் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் தண்ணி நீங்க குடிக்கணும். ஒரே தடவையில் இந்த டாஸ்க்கை நீங்க கம்ப்ளீட் பண்ணணும்னு கிடையாது. மார்னிங் எந்திரிச்சதுல இருந்து நைட் தூங்குற வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு. அந்த டைமுக்குள்ள நம்ம இந்த டாஸ்க்கை முடிச்சா போதும். இது ஈஸியான டாஸ்காவே இருந்தாலும் நிறைய பேர் இந்த டாஸ்க்ல தான் ஃபெயில் ஆகுறாங்க. எதனாலனா அவங்க சில நேரங்கள்ல தண்ணி குடிக்கிறதே மறந்துடுறேன்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன பண்ணலாம்னா, தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு டைம் செட் பண்ணிக்கோங்க. காலையில எந்திரிச்ச உடனே ஒரு ரெண்டு கிளாஸ் வாட்டர், அதுக்கடுத்து ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு கிளாஸ் குடிக்கிற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. இல்லனா ஒரு லிட்டர் பாட்டில உங்க பக்கத்துல வச்சுக்கிட்டு எவ்ரி ஒன் ஹவருக்கும் குடிங்க. இந்த மாதிரி நீங்க தூங்க போறதுக்குள்ள இந்த three point five litres of வாட்டரை நீங்க குடிச்சு கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். Task number two, read ten pages of self development books. ஒவ்வொரு நாளும் மினிமம் பத்து பேஜாவது ஒரு புக்ல நீங்க படிச்சிருக்கணும். அதே சமயம் ஏதோ ஒரு புக்கு படிக்காம உங்க நாலேஜை டெவலப் பண்ற வகையில இருக்க செல்ஃப் டெவலப்மெண்ட் புக்ஸை படிங்க. இதனால அந்த புக்ல உள்ள நிறைய நாலேஜை நீங்க கேதர் பண்ணிருப்பீங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட ரீடிங் ஸ்கில்லும் டெவலப் ஆகுறத உங்களால பார்க்க முடியும். Task number three, take your progress picture. டெய்லியும் காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும். அது மட்டும் இல்லாம உங்களை ஒரு போட்டோவும் நீங்க எடுக்கணும். இதையே டெய்லி மிஸ் பண்ணாம பண்ணணும். ஏன்னா உங்களோட ப்ரோக்ரஸ் ட்ராக் பண்றதுக்கு இருக்கிறதுலயே ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் உங்களை நீங்களே போட்டோ எடுக்கிறது. நீங்க நினைக்கலாம் ஒரு போட்டோ எடுக்கிறதுனால என்ன சேஞ்ச் ஆக போகுதுன்னு. ஆனா அந்த போட்டோ எடுத்து நீங்க சோசியல் மீடியால போஸ்ட் பண்ண போறது கிடையாது. இது எதுக்காகனா நீங்க ஃபியூச்சர்ல செவன்டி ஃபைவ் டேஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களாலேயே பார்க்க முடியும் நீங்க முன்னாடி எப்படி இருக்கீங்க அண்ட் இப்போ எப்படி இருக்கீங்கன்னு. Task number four, work out. இந்த டாஸ்க்ல தான் நிறைய பேர் ஃபெயில் ஆகுறாங்க. ஸ்டார்டிங்ல ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஃபாலோ பண்ணிட்டு அப்புறம் கொஞ்ச நாள்லயே இதை பண்ணாம ஃபெயில் ஆயிடுறாங்க. என்னன்னா டெய்லியும் ஒன் ஹவர் எக்ஸசைஸ் பண்ணணும். அது நீங்க ஜிம்முக்கு போறவங்களா இருந்தா ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணலாம். இல்லைன்னா மார்னிங் அண்ட் ஈவினிங் வாக்கிங் போகலாம், சைக்கிளிங் பண்ணலாம், ஸ்விம்மிங் பண்ணலாம், இல்லைன்னா ஸ்ட்ரெச்சிங். இந்த மாதிரி எந்த எக்ஸசைஸ் வேணா நீங்க பண்ணலாம். ஆனா ஒரு மணி நேரம் பண்ணிருக்கணும். Task number five, strict and healthy diet. உங்களோட ஆரோக்கியத்துக்கு நல்லதுன்னு தோன்ற ஹெல்த்தி டயட்டை நீங்க ஃபாலோ பண்ணணும். அது மட்டும் இல்லாம ஆல்கஹால், ஜங்க் ஃபுட், சுகர் இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான நியூட்ரிஷன்ஸ் எல்லாம் நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல இருக்காங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
அதுக்காகவே நீங்க சாப்பிடும்போது வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃபிஷ் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி உங்க பாடி அண்ட் ஹெல்த்துக்கு தகுந்த மாதிரியான டயட்டை ஃபாலோ பண்ணுங்க. இப்படி செவன்டி ஃபைவ் டேஸ்க்கு தொடர்ந்து இந்த டாஸ்க்கை நீங்க ஃபாலோ பண்றதால உங்க லைஃபை உங்க கண்ட்ரோல்ல வச்சு உங்க எண்ணங்கள்ல தெளிவாகவும், அது மட்டும் இல்லாம உங்களோட பெட்டர் வெர்ஷனையும் உங்களால வெளிக்கொண்டு வர முடியும். முக்கியமா இந்த செவன்டி ஃபைவ் ஹார்ட் சேலஞ்சை நீங்க ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க உங்ககிட்டயே கேட்க வேண்டிய மூணு கேள்விகள் இருக்கு. நம்பர் ஒன், இந்த செவன்டி ஃபைவ் ஹார்ட் சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணி முடிக்கும் போது என்னோட கோல் என்னவா இருக்கும்? நம்பர் டூ, இந்த சேலஞ்சை கம்ப்ளீட் பண்றது மட்டும் இல்லாம வேற எந்த விஷயத்த நான் இதுல இருந்து எதிர்பார்க்கிறேன்? நம்பர் த்ரீ, இந்த செவன்டி ஃபைவ் டே சேலஞ்சுங்கிற ப்ரோக்ராமை என்னால என்னைக்குமே ஃபாலோ பண்ண முடியுமா? இது என்னோட லைஃப் ஸ்டைல ஹேபிட்டா மாறுமா? இந்த மாதிரி உங்களுக்குள்ளேயே இந்த கேள்விகளை கேட்டுக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கே இந்த செவன்டி ஃபைவ் ஹார்ட் சேலஞ்சை பிளான் பண்ணி இதுல சொன்ன அஞ்சு டாஸ்கையும் இனி வரக்கூடிய அடுத்த எழுபத்தஞ்சு நாளுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ நம்ம எல்லாருக்குமே ஒரு நாள்ல இருக்கக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்துல காலையில எந்திரிச்சு நைட் தூங்குற வரைக்கும் டைம் இருக்கு. இந்த நேரங்கள்ல உங்களுக்கு அலோகேட் பண்ணிருக்க இப்ப சொன்ன இந்த அஞ்சு டாஸ்கையும் கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. இந்த ஒரு விஷயத்த மறக்காதீங்க. இதுல ஏதாவது ஒரு டாஸ்க்கை நீங்க மறந்தாலோ இல்ல மிஸ் பண்ணிட்டாலோ திரும்பியும் நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். சோ கடைசியா இது வரைக்கும் நம்ம பார்த்த இந்த அஞ்சு டாஸ்கையும் ஒரு தடவை ரீகேப் பண்ணிக்குவோம். நம்பர் ஒன், ஒரு நாளைக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் தண்ணி குடிக்கணும். நம்பர் டூ, ஒவ்வொரு நாளும் ஒரு பத்து பேஜாவது ஒரு புக்ல படிச்சிருக்கணும். அதே நேரம் அது செல்ஃப் டெவலப்மெண்ட் புக்கா இருக்கணும். நம்பர் த்ரீ, டெய்லி காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு உங்களோட போட்டோ எடுக்கணும். நம்பர் ஃபோர், டெய்லியும் ஒன் ஹவர் எக்ஸசைஸ் பண்ணணும். நம்பர் ஃபைவ், உங்களோட பாடிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹெல்த்தியான டயட்டை ஃபாலோ பண்ணணும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேலஞ்சை அடுத்து வரக்கூடிய செவன்டி ஃபைவ் டேஸ்க்கு யாரெல்லாம் ஃபாலோ பண்ண போறீங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல லீவ் பண்ணுங்க.